ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே முத்தழகு எல்லார்கிட்டையுமே நான் கர்ப்பமாக இருக்க விஷயம் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரியும், ஆனாலும் என்னால் பூமி கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு நான் இந்த வீட்டில் இதுக்கு மேலே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போகும்போது இது வரைக்குமே எல்லா விஷயத்திலையுமே அமைதியா இருந்த பூமியோ முத்தழகோட இந்த முடிவை பொறுக்க முடியாம ரொம்பவே கோவத்தோட போற முத்தழகை தடுத்து நிறுத்திட்டு அவங்க கிட்ட, போது முத்தழகு, என்னால இதுக்கு மேலேயும் பொறுமையா இருக்க முடியாது, நான் எந்த தப்பு பண்ணலன்றது எவ்வளோ தடவை உங்ககிட்ட சொன்னாலும் நீங்க என்ன புரிஞ்சுக்க போறதே இல்லைன்னு மட்டும் புரியுது. ஆனாலும் உங்களோட வயித்துல இப்ப என்னோட குழந்தை வளர்ந்துட்டு இருக்கு, அதுவும் இந்த குடும்ப வாரிசு வளர்ந்துட்டு இருக்கு, அதனால கண்டிப்பா நீங்க இந்த வீட்டை விட்டு போகவே கூடாது. அப்படி ஒருவேளை என்னை விட்டு இந்த வீட்டை விட்டு போகணும்னு நினைச்சீங்க அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே கோவமா சத்தம் போட உடனே முத்தழகும் ரொம்பவே கெத்தா, என்ன பூமி என்ன மிரட்டுறீங்களா, நீங்க எனக்கு துரோகம் பண்ணவங்க, உங்க கூட என்னால சேர்ந்து வாழவே முடியாது, உங்க முகத்துல கூட முழிக்க முடியாது, என் குழந்தையையும் உங்க முகத்துல முழிக்க வைக்க மாட்டேன், அதனால நான் கண்டிப்பா இங்க இருக்கவே போறதில்ல, நீங்க என்ன இப்படி மறுபடி மறுபடி தொந்தரவு பண்ணிட்டு இருந்தீங்க இந்த ஊரை விட்டு கூட போக நான் யோசிக்க மாட்டேன், ஏன்னா என் குழந்தைக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், என் குழந்தைக்கு அவங்க அப்பா இப்படி அவங்க அம்மாவையே ஏமாத்திருக்காங்கன்ற விஷயத்த தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால தயவு செஞ்சு என் முகத்திலையும் என் குழந்தை முகத்திலையும் முழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல அப்போ முத்தழகு இப்படி பேசுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத பூமியோ மனசுடைஞ்சு முத்தழகோட கால்லயே விழுந்து கதற ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் முத்தழகு என்ன நம்பவே மாட்டேன்றீங்க, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, நான் உங்களுக்கும் நம்மளோட குழந்தைக்கு எந்த துரோகமும் பண்ணல, வேணா வாங்க மறுபடியும் போய் அஞ்சலியை டாக்டர் கிட்ட செக் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்களை செக் பண்ணவங்க நீங்க கர்ப்பமா இல்லன்னு தானே சொன்னாங்க, அப்பனா இதுல அஞ்சலியோட பிளானும் ஏதோ ஒண்ணு இருக்குன்னு தானே அர்த்தம், அப்புறம் எதுக்காக நீங்க அஞ்சலி சொல்றதை நம்புறீங்க, நான் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறீங்க, என்ன இந்த ஒரே ஒரு தடவையாவது நம்புங்க, வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு மறுபடியும் போகலாம்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காங்க. அப்போ இதை எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி ரொம்பவே பயத்தோட முத்தழகு அடுத்து என்னதான் சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ பூமி இப்படி கஷ்டப்பட்டு கதறி அழுகிறத பார்த்துட்டு அவங்களும் பொறுக்க முடியாம அழுதுகிட்டே என்ன மறுபடியும் மறுபடியும் எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, நான் இப்ப மறுபடியும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அஞ்சலி கர்ப்பமா இருக்க விஷயத்தை கேட்டு கதறி கதறி அழுகணுமா, அதனால என் குழந்தைக்கு ஏதாவது ஆகணுமா என்ன, அதை தான் நீங்க விருப்பப்படுறீங்களா சொல்லுங்க, போகலாம் இப்பவே போகலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பேச்சியும் சரி ஸ்வர்ணமும் சரி இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு கஷ்டப்பட்டு அழுகிறத பார்த்துட்டு பொறுக்க முடியாம போதும் முத்தழகு, இதுக்கப்புறம் எதுவுமே நீ பண்ண வேண்டாம், உனக்கு எங்க இருக்க பிடிச்சிருக்கோ நீ அங்கே இரு, என் மருமகளோ அவளோட குழந்தையும் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும், உனக்கு எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறியோ நீ அங்கே இரு, நான் உங்களை இனிமே டிஸ்டர்ப் பண்ணவே போறது இல்ல, ஆனா தயவு செஞ்சு நீ இப்படி அழுகாத, அப்புறம் உன்னோட வயித்துல இருக்க குழந்தைக்கு தான் அது ஆபத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ இதை கேட்கிற முத்தழகு போதும் இதுக்கப்புறமும் என்னால இங்க இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து அழுதுகிட்டே ஓடி போயிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க அஞ்சலி அப்பாடா நம்ம தப்பிச்சிட்டோம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்துட்டு இருக்க ஸ்வேதாவோ அஞ்சலியோட முகத்தையும் பாக்குறாங்க, ரெஜினாவோட முகத்தையும் பாக்குறாங்க. அதுக்கும் மேல பூமி இதுக்கு முன்னாடி முத்தழகு கிட்ட சொன்ன விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு கண்டிப்பா இந்த அஞ்சலி மறுபடியும் ஏதோ ஒரு தப்பு பண்றாங்கன்னு நினைக்கிறேன், அதை கண்டுபிடிச்சு எப்படியாவது நான் முத்தழகு அக்காவையோ அஞ்சலியையும் சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், முத்தழகையும் பூமியையும் சேர்த்து வைக்கிறதுக்காக ஸ்வேதா அப்படி என்னதான் பண்ண போறாங்க, அடுத்து அஞ்சலிக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக ஸ்வேதா பண்ண போற விஷயம் எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.